அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. கும்ப ராசிக்கு சனி வந்தாரே இருபதாம் தேதிதான், டிசம்பர் இருபதாம் தேதிதான். கும்ப ராசிக்கு சனி வந்தாரே இருபதாம் தேதிதான், டிசம்பர் இருபதாம் தேதிதான். இந்த மாதம் இருபதாம் தேதி, கடந்த இருபதாம் தேதி என்று சனி பகவான் மகரத்திலே வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தியாகி கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வந்திருக்கின்றார். கும்பராசிக்கு சனி வந்தாரே இருபதாம் தேதிதான், டிசம்பர் இருபதாம் தேதிதான். அவர் கும்பராசிக்கு தரப்போவது சுப பலன்கள் தான், சுப பலன்கள் தான். அவ்வாறு கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வந்திருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அந்த கும்பராசிக்கு பல நல்ல பலன்களை, நன்மைகளை கொடுக்கவிருக்கின்றார். இருபதாம் தேதிக்கு முன்னால் அவர் மகர ராசியிலே வக்கரகதியில் இருந்த காரணத்தினாலே அவர் சுப பலன்களை, நன்மைகளை கொடுக்க முடியாத நிலையில் இருந்தார். இப்பொழுது வக்ரகதி நிவர்த்தியாகி கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி சொந்த வீட்டிற்கு வந்து ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆகவே அவர் கும்பராசிக்கு தரப்போவது சுப பலன்கள் தான், சுப பலன்கள் தான். கும்பராசிக்கு சனி வந்தாரே இருபதாம் தேதிதான், டிசம்பர் இருபதாம் தேதிதான். அவர் கும்பராசிக்கு தரப்போவது சுப பலன்கள் தான், சுப பலன்கள் தான். அவ்வாறு கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வந்திருக்கக்கூடிய சனி பகவான் இந்த கும்பராசிக்கு கொடுக்கவிருக்கக்கூடிய சுப பலன்கள் யாவை? அவர் நல்ல புதிய கருத்துக்களை, புதிய சிந்தனைகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கக்கூடிய, அதிலே உள்ள நன்மை தீமைகள் என்ன, உண்மை பொய் என்ன, பெருமை சிறுமை என்ன என்பதை பற்றியெல்லாம் புதிதாக அறியக்கூடிய கருத்துக்களை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஆவல் மிக்கவராக இருக்கின்றார். புதிய கருத்துக்களை ஆராயும் ஆவல் உள்ளவராம், புதிய கருத்துக்களை ஆராயும் ஆர்வம் உள்ளவராம், சுதந்திரமானவராம், பிறரின் சுதந்திரத்தை மதிப்பவராம், சுதந்திரத்தை மதிப்பவராம். புதிய கருத்துக்களை ஆராயும் ஆர்வம் உள்ளவராம். தான் அறியக்கூடிய, தான் படிக்கக்கூடிய, பிறர் சொல்லக்கூடிய புதிய கருத்துக்களை எல்லாம் அதனுடைய உண்மை தன்மையினை, பெருமையினை பற்றியெல்லாம், அதனுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஆவல் மிக்கவராக இருப்பார். அவ்வாறு ஆராய்ந்து பார்த்து அதில் உள்ள கருத்துக்களை, தன்னுடைய சொந்த கருத்துக்களை அவர் வெளிப்படுகின்ற பொழுது, வெளிப்படுத்துகின்ற பொழுது அவருடைய ஆராய்ச்சி தன்மையை, கருத்துக்களை ஆராய்ந்து அலசி பார்க்கக்கூடிய அவருடைய தன்மைக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சுதந்திரமானவராம், பிறரின் சுதந்திரத்தை மதிப்பவராம். தன்னுடைய சிந்தனையிலே, கருத்துக்களிலே, செயல்பாடுகளிலே, நடவடிக்கைகளிலே தான் சுதந்திரமாக இருக்க வேண்டும். யாரும் குறுக்கிடக்கூடாது, யாரும் யாருடைய இடை இடையூறும் இருக்கக்கூடாது என்று எதிர்பார்க்கக்கூடியவர். தான் பேசுவதற்கு, சிந்தனை செய்வதற்கு, தன்னுடைய கருத்துக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடியவர் இந்த கும்பராசியை சார்ந்த அன்பர் அன்பர். அதுபோல பிறருடைய கருத்துக்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் அவரவர் சுதந்திரமாக சிந்திக்க, கருத்துக்களை சொல்ல, செயல்பட, நடவடிக்கை மேற்கொள்ள அவர்களுக்கும் சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று பிறருடைய சுதந்திரத்தையும் மதிக்கக்கூடியவராக இருப்பார். அவ்வாறு தன்னுடைய சுதந்திரத்தையும் பிறர் சுதந்திரத்தை மதிக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த அந்த சிறந்த பண்பினை எல்லோரும் புரிந்து கொண்டு அவருக்கு பெருமை சேர்ப்பார்கள், புகழுவார்கள், போற்றுவார்கள். புதிய கருத்துக்களை ஆராயும் ஆவல் உள்ளவராம், சுதந்திரமானவராம், பிறரின் சுதந்திரத்தை மதிப்பவராம், சுதந்திரத்தை மதிப்பவராம். இப்படிப்பட்ட பண்புகளை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். நண்பர்கள், அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், உறவினர்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு அவருடைய அந்த சிறந்த பண்புகளுக்கு மரியாதையும் அங்கீகாரம் கிடைக்கும். இந்த சமுதாயத்திலே அவர் சிறப்பாக அவருக்கு பெருமை சேர்க்கும் அவருடைய பண்புகளாலே. மேலும் இவர் மனிதாபிமானம் கொண்டவராம், மனிதாபிமானம் உண்டாம், கும்பம் அறிவார்ந்த மனிதரவார். இவருடைய மனிதாபிமானம் உண்டு. மனிதருக்கு மனிதர் ஒவ்வொருக்கொருவர் உரிய மரியாதையோடு, அன்போடு, பாசத்தோடு இருக்கக்கூடிய அந்த மனிதாபிமானம் இவருக்கு உண்டு. மனிதாபிமானம் உண்டாம் கும்பம் அறிவார்ந்த மனிதர் ஆவார். இவர் அறிவில் சிறந்தவர், எந்த விஷயத்திலும், எந்த கருத்துக்களிலும், எந்த செயல்பாடுகளிலும், எந்த நடவடிக்கைகளிலும் தன்னுடைய அறிவினை பயன்படுத்தி, அறிவு கூர்மையை பயன்படுத்தி அந்த செயல்பாடு, அந்த சிந்தனை, அந்த நடவடிக்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று தன்னுடைய அறிவு கூர்மையை பயன்படுத்தக்கூடிய அறிவார்ந்த மனிதராவார். அவர் மனிதாபிமானம் உண்டாம் கும்பம் அறிவார்ந்த மனிதராவார். நகைச்சுவை கொண்டவராம் அவர், நாணயம் காப்பவராம், நாணயம் காப்பவராம். இவர் செயல்படுவதிலே, பேசுவதிலே, சிந்திப்பதிலே, நடவடிக்கைகளிலே எல்லாவற்றிலுமே ஒரு நகைச்சுவை கலந்திருக்கும். அவர் நடவடிக்கையை பார்த்து, அவர் பேசுவதை பார்த்து யாருக்கும் வெறுப்போ அல்லது மறுப்போ ஏற்படாது. அவர் பேசுவதை, அவர் செயல்படுவதை, அவர் நடவடிக்கையை பார்த்து, நகைச்சுவையோடு இருப்பதை பார்த்து எல்லோரும் ரசிக்கின்ற வகையிலே இருக்கும். அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நகைச்சுவை கலந்ததாக இருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய பேச்சுக்களை, கருத்துக்களை சுதந்திரமாக செய்யக்கூடிய அந்த கருத்துக்களை, செயல்பாடுகளை, நடவடிக்கைகளை எல்லோரும் ரசிப்பார்கள். நகைச்சுவை உள்ளவராம் அவர், நாணயம் காப்பவராம். தன்னுடைய சொல்லின் சொன்ன சொல்லை காப்பாற்றுவார், நாணயத்தை காப்பாற்றுவார், நாணயத்தோடு நடந்து கொள்வார், வாக்கு தவறமாட்டார். அப்படிப்பட்ட நாணயம் காப்பவராக இருக்கின்ற காரணத்தினாலே அதன் பொருட்டும் அவருக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பெருமை, கௌரவம் எல்லாம் உயரும். இப்படிப்பட்ட பண்புகளை கொண்டவர்களாலே அந்த பண்புகள் எல்லாம் எல்லோராலும் உணரப்படும். கூட்டாளிகளால், நண்பர்களால், உறவினர்களால், சமுதாயத்தினரால் அவருடைய சிறந்த பண்புகள் எல்லாம் எல்லோராலும் உணரப்பட்டு அதற்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு எல்லோரால் மதிக்கப்படுவார், போற்றப்படுவார், காப்பாற்றப்படுவார், கௌரவிக்கப்படுவார். மேலும் இந்த கும்பராசியிலே ஆட்சி பெற்ற சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை மேசத்தை பார்ப்பதனாலே அது மூன்றாம் இடம் மேஷம். அந்த மேசத்திற்கு அதிபதி செவ்வாய், அவன் சகோதர காரகனாவான், தைரிய காரகனாவான். அந்த ஸ்தானமே இந்த கும்பராசிக்கு தைரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானம் மற்றும் கேள்வி ஸ்தானம். அந்த ஸ்தானமே தைரிய ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதியும் செவ்வாய் தைரிய காரகன் என்பதனாலே இவர்களுக்கு ஒரு அலாதி துணிச்சல் உண்டாகும். எல்லா காரியத்திலும் துணிச்சலோடு தைரியத்தோடு செயல்படுவார்கள் இவர்கள். மேலும் சகோதர ஸ்தானம் அது அதுதான். அந்த ஸ்தானாதிபதியும் சகோதர காரகனே ஆவான். அவனை மூன்றாம் பார்வையாக சனி ஆட்சி பெற்று பார்ப்பதனாலே சகோதரர்கள் எல்லாம் சிறப்படைவார்கள். சகோதரர்கள் இவரை மதிப்பார்கள். சகோதரர்களோடு இவருக்கு நல்லுறவு உண்டாகும். சகோதரர்களால் இவருக்கு பல ஆதாயங்கள், சிறப்புகள், நன்மைகள் உண்டாகும்.
மேலும் இந்த சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்றவர் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கின்றார். சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். கௌரவமான அதிகாரம் கொண்ட, ஆணவம் கொண்ட, அகராதி கொண்ட அதிகாரம் செலுத்துகின்ற மனைவி அல்லது கணவன், அந்த கணவனால் இவருக்கு நல்ல உறவு, இணக்கம் உண்டாகும், இறுக்கம் உண்டாகும், நெருக்கம் உண்டாகும். அந்த கணவனாலோ அல்லது மனைவியாலோ இவர்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டாகும். அந்த கணவன் கணவன் மூலியம் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாகவோ இவர்களுக்கு பல ஆதாயங்கள், நன்மைகள் கிடைக்கும், பல செல்வங்கள் சேரும். அந்த கணவனால் அல்லது மனைவியினால் இவருக்கு, இந்த கும்பராசி சார்ந்தவர்களுக்கு பல பெருமைகள் வந்து சேரும். சிறந்த கணவன், சிறந்த மனைவி என்ற அளவிலே அவருக்கும் பல பாராட்டுக்கள், பெருமைகள், புகழ் வந்து சேரும். மேலும் இந்த கும்பராசியிலே உள்ள ஆட்சி பெற்றிருக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கின்றார். அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதியும் செவ்வாயே ஆவார். அவர் தளபதி, தைரியக்காரகன், போராடுபவர், முரடு முரட்டுக்காரன் என்பதாலே அது பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானம் என்பதனாலே ஜீவனஸ்தானத்தை அந்த ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் ஜீவனஸ்தானத்தை கும்பராசியிலே சனி பகவான் ஆட்சி பெற்று பார்ப்பதனாலே தன்னுடைய தொழிலிலே, ஜீவனத்திலே, உத்தியோகத்திலே தைரியத்தோடு செயல்பட்டு, வீரத்தோடு செயல்பட்டு தன்னுடைய வீர தீரத்தை தன்னுடைய செயல்பாடுகளிலே, தன்னுடைய உத்தியோகத்திலே, தன்னுடைய தொழிலிலே காட்டி தன்னுடைய வியாபாரத்திலும் துணிச்சலோடு செயல்பட்டு பல புதிய வழிமுறைகளை, புதிய உத்திகளை, பல புதிய தந்திரங்களை துணிச்சலோடு தன்னுடைய வியாபாரத்திலே, தொழிலே, உத்தியோகத்திலே காட்டி அதன் மூலமாக அந்த ஜீவனம் சிறப்படையும், ஜீவனம் பெருகும், தொழில் பெருகும், வியாபாரம் பெருகும், உத்தியோக உயர்வு ஏற்படும். ஆகையினால் பெருமை சிறப்பு சேரும், அதோடு பண வரவும் லாபமும் கூடும். ஆகவே இந்த கும்பராசிக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அவர் ஆட்சி பெற்றதனாலே இந்த கும்பராசிக்கு உள்ள சிறந்த பண்புகள் எல்லாம் எல்லோராலும் உணரப்பட்டு அவருக்கு பெருமை புகழ் சேரும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும், சகோதரர்கள் சிறப்படைவார்கள், தைரியமாக செயல்படுவார்கள், கேள்வி ஞானம் சிறப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் கேட்டு அதனுடைய உண்மைத்துவத்தை, ஆழமான புரிதலை, தன்மையை, உண்மையை, பொருளை, அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த கேள்வி ஞானம் அதிகமாகும். கணவன் மனைவியினால் சிறப்பு உண்டாகும், ஆதாயம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தொழிலிலே, வித்யா ஊதியத்திலே, ஊழியத்திலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே முன்னேற்றம் கண்டு அதன் மூலமாக சிறப்புகள் வந்து சேரும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு.
இந்த கும்பராசியிலே அந்த வீட்டு வீட்டுக்கு சொந்தக்காரனாக சனி பகவான் கடந்த இருபதாம் தேதி, இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகி வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க காரணத்தினாலே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட சிறப்புகள் வந்து சேர காத்திரு சேர்கின்றன சேர காத்திருக்கின்றன. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.